சூரியனை போல பிரகாசித்தது. வேத வசனம் சொல்லுது மத்தேயு பதினேழு ரெண்டுல, அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரகாசம் உள்ளவராய் இருந்தார். எப்பொழுது என்றால் அவர் தேவனோடு பேசும் பொழுது, தேவனோடு ஜெபம் பண்ணும் பொழுது அவர் பிரகாசம் உள்ளவராய் இருந்தார். அவர் வஸ்திரம் எப்படி இருந்ததாம்? வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று, வெண்மையாயிற்று என்று வேதம் சொல்லுது. எப்பொழுது என்றால் அவர் தேவனோடு உறவாடும் பொழுது, ஜெபம் செய்யும் பொழுது. லூக்கா ஒன்பது இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஓராம் வசனம் வரைக்கும் வாசிச்சு பாருங்க. அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முக ரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாக பிரகாசித்த மீதம் எடுத்தார்கள். அல்லேலூயா. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் ஜெபம் பண்ணினார். நமக்கு ஜெபத்தை எப்படி ஜெபிக்கணும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம ஜெபிக்கிறோமா? நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசுவை போல ஜெபிக்க நாம் பழக வேண்டும். ஆமென். அல்லேலூயா.